அறுபத்தி இரண்டாவது பிறந்த தினமானது இங்கு கொண்டாடப்படுகிறது, ஜெயந்தி விழா. ஆனால் இது மாட்டுப் பொங்கல் அன்னைக்கே என்கிட்ட டேட்டு கேட்டிருந்தாங்க. ஆனால் அன்னைக்கு அனுமதி கிடைக்காத காரணத்தினால இன்னைக்கு நடக்குது. இன்றைக்கு விவேகானந்தர் எவ்வளோ பெரிய அவசியம் இந்த நாட்டுக்கு என்பது நமக்கு புரியும். ஏனென்றால் நம்முடைய மீனவ நண்பர்கள் உண்மையிலேயே நமக்கு இராணுவ வீரர்கள் மாதிரி. ஏன்னா பாரத நாட்டுக்கு தரை எல்லையை விட கடல் கரை எல்லை தான் அதிகம். ஆகவே இந்த தேசத்தை காப்பாற்றுறதே நம்முடைய மீனவ நண்பர்கள் தான். இந்தியாவின் மூன்று பக்கங்களிலும் இருக்கின்ற கடற்கரையை அவர்கள் பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள், நீங்கள் பாதுகாத்து கொண்டிருக்கிறீர்கள். ஏன்னா இவ்வளவு நீள கடற்கரைக்கு நாம் வந்து நேவல் ஃபோர்ஸ் போடணும்னா எத்தனை லட்சம் பேர் வேணும். ஆகவே பாரத நாட்டிற்கு பாதுகாப்பாக நம்முடைய எல்லையை பாதுகாக்கின்ற ஒரு சமுதாயமாக மீனவர் சமுதாயமானது இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் பார்த்தா வந்து நடக்க போகிறத பெரியவர்கள் சொல்லுவார்கள், ஆனால் ஞானிகள் சொன்னால் அது நடக்கும். நீங்கள் பார்த்தால் சுவாமி விவேகானந்தர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் சொன்னார், அதாவது இன்றையிலிருந்து நாம் அனைவரும் நம்முடைய இஷ்ட இஷ்ட தெய்வங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு பாரத மாதாவை தெய்வமாக ஏற்று நாம் அவளை தொழுவோமேயானால் ஐம்பது ஆண்டுகளிலே இந்த நாடு விடுதலை அடையும்.
பாரத் மாதா கி.
நீங்க அவர் முப்பத்தி ரெண்டு வயதிலே காலமானார். ஆனா அவர் பேசியது ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழு. சரியா ஐம்பது ஆண்டுகளிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பாரத நாடு சுதந்திரம் பெற்றது. ஆகவே நீங்க பாருங்க, ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் சொன்னது அதுதான். ஞானிகள் சொன்னால் அது நடக்கும், பெரியவர்கள் நடக்க போறது சொல்லுவாங்க. ஆகவே ஒரு பெரிய ஞானியாக, இந்து துறவியாக சுவாமி விவேகானந்தர் அவர்கள் இருந்தார்கள். நீங்க சுவாமி விவேகானந்தர் சர்வமத பாராளுமன்றத்தில் சிகாகோவிலே பேசுவதற்கு முன்பாக ரொம்ப பேர் என்ன ப்ராபகேண்டா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, இந்த நாட்டை பற்றின ஒரு தவறான பரப்புரை, இந்த நாடு ஏதோ பாம்பும் தேளியும் பூரானும் இருக்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு. ஆனால் பாரத தேசம்தான் இந்த உலகத்திலேயே ஒரு தொன்மை வாய்ந்த நாகரிகமான ஒரு நாடாக நாம் விளங்கி வர்றோம்.